எறும்புகளுக்கு அன்னதானம் செய்வதால் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப சின்ன உயிர் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது எறும்புகள் தான். நம்மளை சுற்றி இருக்க எல்லா உயிர்களுக்குமே அன்னதானம் பண்ணுறதால ஒவ்வொரு தனிப்பட்ட பலன்கள் இருக்குது. அப்படி எறும்புகளுக்கு சாப்பாடு போடுறதால என்ன நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நம்ம சாப்பாடு போடும்போது இல்லை உணவளிக்கும் போது அந்த சக்தியோட, அந்த அதிர்வலையோட, அந்த எனர்ஜியோட நம்ம வந்து கனெக்ட் ஆகும். எறும்புகளுடைய குணநலன்கள் எல்லாமே நம்மளுக்கும் வரும். இப்போ எறும்புகளுக்கு என்ன குணம் பார்த்தீங்கன்னா அது வந்து வரிசையாக போகும். மாற்றி போகிறது, ஓரமாக போகிறது அப்படிலாம் இல்லாமல் வரிசையாக எல்லாம் போகும். அது வந்து டிசிப்ளினை குறிக்கும். அதே மாதிரி எப்போவுமே எறும்புகள் வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். எதையாவது தூக்கி சுமந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். இப்போது கோடை காலம் வரப்போகுது, மழை காலம் வரப்போகுது அப்படின்னா முன்னாடியே எறும்புகள் அதுக்கு தேவையான உணவுகளை எல்லாம் சேமித்து வைக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து சேமிப்பு குணத்தை குறிக்கும். எறும்புகள் கிட்ட இருக்க முக்கியமான மூன்று குணங்கள் உழைப்பு, சுறுசுறுப்பு, சேமிப்பு. இந்த மூணு குணங்களும் நம்ம எறும்புகளுக்கு அன்னதானம் செய்யும் போது நமக்கும் அந்த குணம் வரும். எப்பவுமே வீட்டில் வந்து யாராவது மந்தமாக தூங்கிக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்காங்க, படிப்பில் மந்தமாக இருக்காங்க, ஒரு சுறுசுறுப்பே உடம்புல இல்லாமல் இருக்காங்கன்னா நீங்கள்லாம் வந்து எறும்புங்களுக்கு அன்னதானம் பண்ணீங்கன்னா அதோடைய குணமான அந்த மூன்று விஷயங்களுமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி காசை வந்து கண்டபடி செலவு பண்ணுறவங்க வீட்டில் இருக்காங்கன்னா அவங்களும் எறும்புங்களுக்கு சாப்பாடு போட்டிங்கன்னா சேமித்து வைக்கிற குணம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். பச்சரிசி, பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை, இது மூணையும் வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. இது மூணும் தான் மெயின். இது கூட எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து பாதாம், முந்திரி, ரவை, வெல்லம் இதெல்லாமும் எறும்புகளுக்கு பிடிக்கும். இதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் அது கூடயே அரைச்சி ஒரு டப்பாவில் வச்சுக்கலாம். நீங்கள் டெய்லி காலையில் கோலம் போடும் போதும் இதை வந்து கொஞ்சம் வெளியே வாசலில் தூவி விடலாம். எங்கெல்லாம் எறும்புகளுக்கு அன்னதானம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வீட்டை சுற்றி இருக்க இடங்கள், கோவில், பார்க்கு, ஜீவசமாதி, மலை மேலே இருக்க கோவில், அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் எறும்பு புத்தை பார்க்குறீங்களோ அங்கெல்லாம் வந்து இந்த அரிசியை தூவிட்டு வாங்க. காஞ்சி மகா பெரியவர் எறும்புகளுக்கு உணவளிக்கிறதோட முக்கியத்துவத்தை பற்றி சொல்லியிருக்காரு. ஒரு பக்தர்கிட்ட காஞ்சி மகா பெரியவர் வந்து நீ டெய்லி 100 பேருக்கு அன்னதானம் பண்ணு அப்படின்னு சொல்லுவார். அவர் சொல்வார், என்னால் 100 பேருக்கு அன்னதானம் பண்ணுற அளவுக்கு எனக்கு வசதியோ வாய்ப்போ எதுவுமே கிடையாது, என்கிட்ட அந்த அளவுக்கு பணமும் இல்லை அப்படின்னு சொல்லுவார். அப்பா அவர் சொல்லுவார், ஒரு கைப்பிடியில் பச்சரிசி எடுத்து அதை எறும்புங்களுக்கு போடு, 100 பேருக்கு அன்னதானம் பண்ண கணக்கு வந்துடும். 100 பேருக்கு டெய்லி அன்னதானம் பண்ண புண்ணியமும் நீங்கள் எறும்புகளுக்கு சாப்பாடு போடும்போது கிடைக்கும். எந்த நோய் வந்து இந்த மாதிரி எறும்புகளுக்கு போடுறதால, சாப்பாடு போடுறதால குணமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன எழுத்து கூட கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, கண் பார்வை கோளாறு இருக்கு, கண் சம்பந்தமான பிரச்சனை எல்லாமே இந்த எறும்புகளுக்கு உணவு போடுறதால சரியாகும். எறும்பு சித்தர்னு ஒருத்தர் இருக்காரு. தன்னுடைய உடம்பை அன்னதானமாக எறும்புகளுக்கு கொடுத்ததால அவருக்கு எறும்பு சித்தர்னு பேர் வந்தது. நீங்களும் எறும்புகளுக்கு அன்னதானம் செஞ்சு இந்த நன்மைகளை எல்லாம் அடைங்க. நன்றி, வணக்கம்.